நான் வந்து ரெண்டு ப்ளவுஸ் தாங்க தைச்சேன். நான் வந்து மூணு ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்தேன். மூணு ப்ளவுஸில் வந்து மாடு ஓட்டுன்னு போகிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, சவுண்டு கேட்காது. ம் இப்போ பேசுகிறேன். மூணு ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்தேங்க. அதில் வந்து மூணு ப்ளவுஸ் தைக்கலான்னு நான் நான் ஒரு கணக்கு போட்டேன். இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நிறைய வேலை இருந்தது. துணி துவைக்கிற வேலை இருந்ததா, ஒரு அண்ணனோட துணி ஊற வச்சுட்டு இருந்தேன். அதனால் துணி துவைச்சி போட்டு வீட்டில் காலையில் சாப்பாடு மதியம் சாப்பாடு செஞ்சுட்டு டீ காஃபி மறுபடியும் வீடு வாசல் பெருக்கிறது அது கரெக்டாக இருந்தது வேலை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து வியாபாரத்துக்கு வந்து அவர் கூட வந்து அந்த சீரக மிட்டாய் ஆரஞ்சு மிட்டாயெல்லாம் பேக்கெட் பண்ணுவார் பாக்ஸில் போட்டு. அது கொஞ்சம் பேக்கெட் பண்ணி கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் என்னால் கொஞ்ச நேரம் உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் பத்து தூங்கி ஏந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு ப்ளவுஸ் தைச்சேங்க. இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக அஞ்சு மணிங்க, ஈவினிங் அஞ்சு மணி ஆகுது. இப்போ நான் அந்த ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு இப்போ ஏன்னா மாடு கட்டியிருக்குல்ல, மாடு ஓட்டியாரில்ல இன்னும். நாங்கள் சந்தைக்கு போகிறதா மட்டும்தான் மாடு ஓட்டி வந்து வீட்டில் கட்டிடுவோம். இன்றைக்கி சந்தைக்கு போனோன்னா நாங்கள் கொஞ்ச நேரம் மேயிட்டோம், மாடு வீட்டாண்ட தான் கட்டிக்கிறோம் சொல்லிட்டு இப்போ ஓட்டி வந்து மாடு தண்ணி வச்சு வைக்கோல் போட்டு கொட்டாவில் கட்டு வந்தாங்க. அதனால் மறுபடியும் வந்து நைட்டு முடிஞ்சால் உட்காந்து ஒரு ஜாக்கெட் தைக்கலாம்னு சொல்லிட்டுங்க. அதனால தெரியல, எங்கள் வீடு என்னை சீர் பண்ணி கொடுத்தாரு. நூல் நூல் வந்து பாபியில் சுற்றவே முடியலைங்க. அது என்ன நாளைக்கு மறுபடியும் சீர் பண்ணி தர சொன்னார். இன்றைக்கும் கைட்டி சீர் பண்ணி பார்த்தாரு, அப்போ நூல் சுற்றவே மாட்டேங்குது. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து பொங்கல் வரப்போகிற டைமில் வந்து இந்தமாரி மிஷின் மக்கர் பண்ணுது. அதனால தான் நான் இந்த மிஷினை நம்பி ரொம்ப பயம் அதிகமாகி போச்சு. அதனால நல்ல காலம் வீட்டில் ஒரு பழைய மிஷின் இருக்கிறதுனால அந்த நூல் வந்து நான் பாபியில் நூல் சுற்றிக்கிறேன். இல்லைன்னா போய் நூல் சுற்று ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். நாளைக்கு வந்து வீடியோவில் இந்த மெரிட் மிஷினில் எப்படி நூல் சுற்ற சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேங்க. நம்ம நம்ம சேனலுக்கு முதல்ல முறையாக வரீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் வச்சுட்டு போய் மாடு தண்ணி கலக்கணுங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம நாங்கள் எங்கள் ஊரில் வந்து நெட்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க. டூ ஜிபி தான் எங் எங் நாங்கள் டூ ஜிபி அப்லோட் போ ஃபோனுக்கு போடுறோமா, அது ரெண்டு மூணு வீடியோ வந்து நல்லா அப்லோட் பண்ணிட்டா அது குவாலிட்டி கம்மியாக தான் வச்சு அப்லோட் பண்ணுறேங்க. ஃபைவ் ஜி கிடைச்சா நிறைய நல்லா குவாலிட்டியாக வச்சு வீடியோ அப்லோட் பண்ணலாம். இங்கே வந்து ஃபைவ் ஜி கிடைக்க மாட்டேங்குது. டவுனுக்கு போனால் தாங்க ஃபைவ் ஜி கிடைக்குது. எங்கள் எங்கள் ஊரில் ஃபைவ் ஜி டவரே கிடைக்க மாட்டேங்குது. ஜியோ கம்பெனிக்கு யாருன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் ப்ளீ ப்ளீஸ். இந்தமாரி வந்து ஃபைவ் ஜி வாங்கினா கிடைக்கும்னு சொல்லிட்டு ஃபைவ் ஜி ஃபோன் வாங்கினோம். ஆனால் ஃபைவ் ஜியே கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் ஃபைவ் ஜிக்கு தான் டேட்டா வந்து காசு கட்டிடுறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த காசு கட்டி ஃபைவ் ஜி கிடைக்க மாட்டேங்குது. அப்போ எப்படி டவுனில் இருக்கிறவங்க தான் எல்லா வசதியும் கிடைக்குது. இந்த டவர் கூட கிராமத்தில் கிடைக்க மாட்டேங்குது. பஸ்ஸு வசதி இல்லை, ஒரு ஹோட்டல் வசதி இல்லை, எல்லா வசதியும் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு டவர் கூட கிடைக்க மாட்டேங்குது இந்த காலத்தில். இப்போ காலம் கலி உலகமாக ஆகிப்போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவ்வளோ ட்ரெண்டிங்காக நாடு முன்னேறுது. ஆனால் இன்னும் ஒரு சில ஊரில் டவரே கிடைக்க மாட்டேங்குது.
நிறைய பேர் கமெண்டில் கேட்டீங்க, தையல் கூலியா இவ்வளோ கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு. டவரே கிடைக்காத ஊரில் தையல் கூலி எப்படி கஷ்டம் ஏறும்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் பக்கம்லாம் சட்டுன்னு ஏறாது. நான் ஏற்றினேன், ஒருத்தர் சண்டை போட்டாங்க, நான் கம்மி நிறுத்தி விட்டேன். இதுக்கப்புறம் வந்து பொங்கல் கேச்சு வேணா, பொங்கல் கிட்ட வேணா எங்கள் வீட்டை சொல்லி நிற்கிறார், நீ நூறுரூபா ஆக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு. நூறுரூபா ஆக்கிட்டா நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ இந்த ரெண்டு ப்ளவுஸுக்கு வந்து தையல் கூலி வந்து எண்பது எண்பது நூற்றி அறுபது ரூபா. ஏதோ வீட்டிலேருந்தே நம்மளால் முடிஞ்சது ஒரு நூற்றி அறுபது ரூபா சம்பாதிச்சோம். இதே வெளியே எல்லா வீட்டு வேலையும் பார்த்துக்குறோம், நாடகம் பார்த்தோம், எங்கள் வீட்டுக்காரருக்கு தேவையானதெல்லாம் ஹெல்ப் பண்ணோம், எல்லா வேலையும். அதில் பார்த்துக்கணும். ரெண்டு மூணு ஜாக்கெட்டில் வீட்டில் தைக்கிறோமா ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா அப்படி கிடைக்குது. அதனால அதே எங்களுக்கு போதும் போதுமான அளவுக்கு வீட்டு செலவுக்கு தேவையான அளவுக்குங்க. அதனால் வந்து பெண்கள் எதனா ஒரு கைத்தொழில் கற்று வச்சுக்கோங்க. ஒயர் பை பண்ணுறது, ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங்கு, டைலரிங்கு, எத்தனையோ வேலை இருக்குதுங்க. கைத்தொழில், குடிசை தொழில் மாதிரி அந்த பாப்கார்ன் செய்யறது, மசாலா பேக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறது, எவ்வளோ வேலை இருக்குது. வேலை இல்லைன்னே கிடையாதுங்க. முயற்சி பண்ணால் சாதிக்கலாங்க. அதுமாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறீங்கன்னா யூடியூப் சேனலை மட்டும் நம்பி இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று நான் தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். எதனா ஒரு வேலை இருக்கணும். யூடியூப்லாம் நம்பி சம்பளம் சரியாக வராது. அந்த டைமில் வந்து நம்ம வந்து சாப்பாடு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால வந்து யூடியூப்ன்றது சும்மா சைடில் எப்போ டைம் கிடைக்குதோ ஃப்ரீ டைம் ஃப்ரீ டைம் இதில் டூ ஜிபி தேவையான வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி விட்ருங்க. நான் அப்படி தான் அப்லோட் பண்ணுறேன். நான் சேனல் தொடர்ந்து பார்த்து நிறைய ஆதரவு கொடுங்க. பாய்ங்க. இப்போ மாடு காட்டின் மாடு ஓட்டு வந்து டைம் ஆயிடுச்சு. மாடு கவுண்டி கட்டு வந்து மறுபடியும் சமையல் செஞ்சுட்டு வீடியோஸ் எல்லாம் பெருக்கணும். ஒன்றும் பெருக்கலை. துணி தைச்ச இடம்லாம் அப்படியே கசாமசான்னு இருக்குது. துணியெலாம் வாரி போட்டு பெருக்கிட்டு நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை தான் நான் அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து விசாகக்கிழமை எடுக்கிற அந்த வீடியோ வெள்ளிக்கிழமை எத்தனை மணிக்கு அப்லோட் பண்ணணும்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எப்பப்போ டவர் கிடைக்குது, எப்போ நெட்டு கிடைக்குதோ. நெட்டு கிடைக்கலாம் டூ ஜிபி கா எங்கள் காசு கொடுத்து வாங்குவோம். ஒரு டைம் டூ ஜிபி காலி ஆயிடுச்சுன்னா பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு அந்த டேட்டா வாங்கி தான் அப்லோட் பண்ணுவேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலுக்கு நிறைய ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.